ஆமா, இதுல அப்படிதான் வரும்.
வந்துச்சுமா, என்னம்மா தொடக்க?
இருடா, ஒன்றும் பண்ண தேவை.
ஏ நீ எதை?
ஐயோ, ஒன்றும் பண்ணல. கேமரா நல்லா இருக்கு. என்ன பண்ற?
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? இவர்தான் நம்ம யாரு அந்த சாரோட டைரக்டர்.
இல்லையா?
நீங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆ, எப்படி வா, எப்படி வா. ஆ, நீ வா. ஆ, ஓகே. ஆ.
தெரியுறீங்களா? நீங்க தெரியுறீங்களா?
ஆ தெரியும்.
ஆ, சூப்பராக தெரியுது.
மக்களே, hi everybody, anything about me? நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க?
பேசிட்டு இருக்காங்க.
யாரு கூட பேசுறீங்க?
இப்ப மேல யாராச்சும் வாட்ச் பண்றாங்களா பாருங்க.
இல்ல இல்ல, யாரும் வாட்ச் பண்ணல.
நம்ம நேரம் கட்ட நேரத்துல ஐடியா போட்டா அவன் வேலைக்கு போய் பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க உங்க இஷ்டத்துக்கு சோத்த தின்னுட்டு பொழுது போகாம வீடியோ போடுற யாரு வருவாங்க?
எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது தான் வர முடியும்.
டைம் கிடைக்குமா? எந்த மளிகை கடையில டைம் கிடைக்கும் சொன்னீங்கன்னா நானும் போய் டைம் வாங்கிட்டு வருவேன்.
வைகை ராணி மல்லிக்கடை, அங்க கிடைக்கும்.
யோ, வண்டியை அங்கிட்டே போய் ஓட்டுங்கயா. வைகராணி பக்கமே வண்டியை கொண்டாடாதீங்க. யாரா மேல பாக்குறாங்களா பாரு.
ஆ பாக்குறாங்க, ஒருத்தவங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஓ ஓ, இந்த மேல மட்டும் காட்டு சார், யாரா நம்ம வீடியோ வாட்ச் பண்றாங்களான்னு.
ம்.
ம் ஆமா,
ம். எந்த இடத்துல காட்டும்?
இந்த மேல காட்டும்.
ஓ, அது லிஸ்ட் வருமா?
நம்பர் நம்பர் அனுப்பிடுவோம்.
ம்
சரி சரி.
நீ அது நம்ம என் அழகு பார்க்கறதுக்குன்னு நிறைய பேர் வந்துருவாங்க.
இப்ப நம்ம சாயந்தரத்துல நைட்ல போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் டக டக டகடன்னு மெசேஜ் வந்துடும்.
ஆ, அதான் அதான் அதான். எல்லாம் தூங்குற டைம்.
ஆமா, தூங்குற டைம் வெயில்ல வெறியாகி கிடப்பாங்க. என்னடா இது அப்படின்னு.
பரவாயில்ல, நான் முடியும் பார்த்து நல்லா காஸ்டியூம் போடுறேன்.
ம்.
லைவ் போறேன்னு சொல்லிட்டு நல்ல காஸ்டியூம் போட்டு வந்துருக்கேன்.
ஆ.
ஹிந்திக்கார மாதிரி உட்காந்துருக்கேன்.
ம்.
ஐயா, நான் ஒரு வடநாட்டுக்காரர் கிடையாது, நம்ம நாட்டுக்காரங்க.
என்ன யாரு இருக்காங்க?
மேல எத்தனை பேர் பாக்குறாங்க?
டிடி ஃபேமிலியா? Hi DD family.
Sir, DD Sami sir, எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க சார். உங்க வெறும் டீ கொடுக்குறேன்.
இவர்தான் அந்த யாரு அந்த சாரோட டைரக்டர்.
இவர் தான் பாருங்க, யாரு அந்த சாரு? எபிசோடுடைய இயக்குனர் திரு ஜெய் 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 தமிழ் சார். எப்பா நியூஸ் டுடே எங்க இருக்க?
ம்
Come here.
சார், நம்ம வெற்றி தமிழ் சேனல் ஒரு ஹாய் சொல்லியிருக்கேன் சார்.
வணக்கம். ஹாய்.
நம்ம அடுத்தடுத்து வெப்சைட் இப்போ நேற்று தான் வந்து 5வது எபிசோடு போயிருக்கு. வெற்றிகரமா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
உங்களுடைய நாயகன் வைகராஜா கலக்கல் காமெடியோட 5வது எபிசோட் போயிட்டு இருக்கு. யார் யாரு பார்த்தீங்க, பார்க்காதவங்க ஒரு ஹாய் போடுங்க.
ம்.
இண்டிவிஜுவலா நம்ம லிங்க் அனுப்பிடுவோம்.
இந்தியா
சத்தமா பர அண்ணன்.
அம்மா சில பேர்லாம் வாயில நுழைய மாட்டேங்குமா.
அது வாயில நுழையாத.
அதான் சார் இருக்காருல படிப்பாரு.
ஏய், அவருக்கு தெரிஞ்ச அவர் ஏன் அங்க உட்கார போறான்? அவர் அங்க உட்கார வச்சிருக்க மாட்டேன்.
சரி சரி. ஜி
சத்தமா.
அதான் ஜீ தமிழ் சொல்லுவாங்க அது. என்னது ஆயிஷா கான்.
ஆயிஷா பான்,
ஹாய் ஆயிஷா கான்.
ஆயிஷா கானா.
நல்லா இருக்கீங்களா
திருச்செந்தூர் திருப்பரங்குன்றத்திலிருந்து நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலையை எதிரொலிக்குமா?
ஐயா? திருச்செந்தூரிலே நீ சிரித்தால் முருகா.
யாரு நீங்க? உங்க பேர் என்ன?
இவர்தான் யாரு அந்த சார் இயக்குனர் ஜெய் தமிழ் சார்.
ம் ஆமா.
பாருங்க.
ஆதி. ஹாய் ஆதி.
ஹாய் ஆதி ப்ரோ, என்ன பண்றீங்க? யாரு அந்த சார் எபிசோட் பாத்தீங்களா?
அது பின்னாடி இருக்கிற
5 எபிசோட் போயிடுச்சு.
சூப்பர் ஸ்டார் யாரு? அது டைரக்டர் அவன் தான்.
இவர்தான் இயக்குனர், இவர்தான் இயக்குனர் சார். ஹாய் சொல்லிடுங்க சார்.
ம் இயக்குனர் ஏ
ஹாய்.
இவர்தான்
ஜி சார்.
யார் அந்த சாரு?
புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
நம்ம சேனலை இப்பதான் வெற்றி தமிழ் சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா
எஸ்.
ம்
ஒரே ஒரு லைக் பண்ணிருங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சரியா?
ஆமா.
யார் அந்த சாரு சார் கேக்குறாங்களோ? சூப்பர். அவங்களுக்கு
திருச்செந்தூர் என்றும் நான் உங்களுக்கு துணை புரிவேன். எப்பவும் என் வேல் வேல் துணை இருக்கும்.
நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி.
திருச்செந்தூரிலே நீ சிரித்தால் முருகா, திருப்பரங்குன்றத்தில் எதிர் ஒளி.
அம்மா இது என்ன கட்டிட பொறியில என்ன பொறியாளர்
பொறியாளர் சொல்லு ஐயா. இந்த இவர் தான் டைரக்டர்.
அம்மா கட்டிட பொறியாளர் வைகைராணி I love you அப்படின்னு இருக்காரு. I love you டின்னு இருக்காரு.
சார், வைகராணி ஒரு கேரக்டர் இல்ல சார், புரிஞ்சுக்குங்க சார். இது இவங்கெல்லாம் ஸ்ப்ரெட் பண்றாங்க, இதெல்லாம் நம்பாதீங்க.
இவர் தான் யார் அந்த சார் டைரக்டர், பாத்துக்குங்க சார்.
ஹாய்
ஆமா.
ஒரு கட்டட பொறியாளருக்கு ஆய் சொல்லுங்க சார்.
ஹாய்.
ஆமா,
பொறியாளர்களே ஹாய். கட்டிட பொறியாளர்களே ஹாய்.
இவன் இப்பதான் வர ஆரம்பிச்சான் பாத்தீங்களா டக்கு டக்குன்னு.
இல்லை, வந்தோடனே யார் மிஸ் யாருன்னு கேட்டாங்களே, பார்த்தோன்னே ஸ்டார் மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா.
என்ன
ம். டைரக்டர் சார் வணக்கம்.
உங்களை வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம்.
நான் இன்ஜினியர் தான்.
எங்க இருக்கீங்க எல்லாம் உங்களை அறிமுகப்படுத்திக்கீங்க.
சென்னையில இருக்கோம்.
இவர் தான் யாரு அந்த சாரு வெப் சீரியலின் இயக்குனர்.
ம்.
தொடர்ந்து அடுத்தடுத்து எடுக்க போறாப்புல.
ஆமா.
ஆமா, அடுத்து என்ன வந்து நயன்தாரா கூட வச்சு ஒரு படம் எடுக்க போறாப்புலையா.
கண்டிப்பா.
ம்.
அதாவது வெப்சீரியல் டைரக்டர் மட்டும் இல்லப்பா, டைரக்டரு, ஹீரோ, பாடலாசிரியர், கதாசிரியர், டான்ஸ் மாஸ்டர்.
ம், ஆமா, கூடிய விரைவில் வந்து அவரே அவருடைய சேனல்ல உங்களுக்கு நேரலையில வருவாரு. சரி, இப்ப முதல் முறையா நம்ம வெற்றி தமிழ் சேனலுக்கு ஒரு விசிட் கொடுத்துருக்காப்புல.
ஆமா. பார்ட்ஸ் வாசன் சூப்பரா.
ஏன்னா
ஆஹா, சரி சரி.
பாடல் சூப்பரா,
என்னதா?
Gracing
பாடல் சூப்பரா,
நன்றி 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 நன்றி.
what are the
பாடலாசிரியர் கணினி என்னை கவனி, எப்படி பாடல் எப்படி இருக்கு? ஆட்டம் பாட்டம் தான் பாடல் எப்படி இருக்கு? கேட்டீங்களா? ரசிக்கிறீங்களா? கூடிய சீக்கிரத்துல அதோட விஷுவல் வரும். 7வது எபிசோட்ல கணினி சாங்கு விஷுவலா வரப்போகுது.
வீடியோ சாங்கா வரும்.
வீடியோ சாங்கு கதையோட வரும். மிகப்பெரிய விருந்து காத்திருக்கு 7வது வாரத்துல, 7வது எபிசோட்ல. போக போக கதை வந்து இன்னும் சூப்பரா இருக்கும். உருக்கமான காதல் கதையெல்லாம் வரப்போகுது. நகைச்சுவை, நல்ல விஷயங்கள், தியானம் சம்பந்தமான விஷயங்கள். அந்த யார் அந்த சாரு, யாரு அவரோட கேரக்டர் என்ன, அந்த கதை வந்து வைகராஜா நகைச்சுவையோட
வெயிட்டிங் சார். நன்றி நன்றி சார், நன்றி.
உங்களுக்காக வெயிட் பண்றாங்களா? உங்களுடைய நேரலைக்காக வெயிட் பண்றாங்க.
கண்டிப்பா வருவோம் விரைவில்.
மக்களே, நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம், சரியா? இன்னைக்கு இவங்க எனக்கு வெறும் மோர் சாதம் தான் கொடுத்து சொல்லுங்க, புரியுதா? நீங்க யாரு அந்த சாரு பற்றி பார்த்தீங்களா? இந்து சொல்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், சரியா? வெற்றி தமிழ் சேனல் முதல்ல முதல்ல பாக்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, சரியா?
வைகை ராணி சாப்பிட்டீங்களா?
ஐயோ யோ, சும்மா இருக்க சொல்லியா, நல்லா பாத்தியா?
தனா தனா ஹாய் தனா.
ஹாய் தனா, என்ன பண்றீங்க? பரவாயில்லையே, இந்தியாவுக்கு வந்துட்டீங்களே.
சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா?
இவங்க நம்மளுடைய ஓல்டு சப்ஸ்கிரைபர். இவர் தான் யார் அந்த sir director?
Charles Kamaraj sound not கிளியரா, சவுண்ட் கிளியரா
hi.
அம்மா, அப்ப அந்த ஏதாவது ஒரு ஃபேன் அமர்த்துமா?
இல்லைன்றாங்க. அம்மா ஒரு ஃபேன் தான் ஓடுது, இல்லையா ஆஃப் ஆகிதான் இருக்கு.
நான் நல்லா தான் பேசுறேன், உங்களுக்கு கேட்கலையா?
ஓ போன்ல பாரு சவுண்ட் எப்படி இருக்கு.
சரி
திருப்பரங்குன்றத்தில்
இத்தனைக்கு கதவெல்லாம் திறந்தா வச்சிருக்கோம். அது ஒரு தலைவலி தான்.
ஏன்?
வீடு காம்பவுண்ட் இந்த இது நெட்டு கரெக்டா.
நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் புதுசா பாக்குறீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சரியா? நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் புதுசா பாக்குறீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சரியா?
ஆமாமா உடையுது.
நான் வாட்ஸ்அப்லாம் திறந்து வச்சிருந்தேன்.
திறந்து வச்சுக்க உடையுது. வீடியோ கிளியரா இல்லையா?
இப்ப பாரு,
இப்பயும் அப்படிதான் இருக்கு.
அது நெட்டு ப்ராப்ளம் தான் அப்படி இது பண்றாங்க. என்ன பண்ண சொல்றாங்க? இது வெளியில போய் தான் போட முடியும்.
ஒய்ஃபை கனெக்ஷன் 2500 இருக்கும். அது மாதம் 500 ரூபா.
இல்ல இப்பதானே நமக்கு மானிடேஷன் ஆயிருக்கு, இனிமே பண்ண முடியும்.
இல்லை, ஒன்றா பண்ணணும்.
இப்பதான் அதான் வீடு மாதிரி கல்யாணம்.
ராஜா சவுண்ட்.
ஏய் ஓ சவுண்ட் குறைச்சிக்காங்க சத்தம்.
நீங்க பேசுறீங்க, புதுசா பாக்குறவங்க நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
இப்ப நைட்ல வரவங்களும் பாதி பேர் இப்ப வர ஆரம்பிச்சாங்க.
ம்
தனானா
ம். Nice Raja Charles Kamaraj.
ஓ
Net problem.
Net, ஆமா நெட்டு, அதனாலதான் என் இது
ஏற்கனவே என் மூஞ்சி உடஞ்ச மாதிரிதான் இருக்கு. இந்த இன்டர்நெட் வேற உடைக்கிறான். நான் என்ன பண்ணணும்?
ரெண்டு கதவுமே திறந்துருக்கேன்.
ம்
ம்
ஆ
ஓரளவு வீடியோ தெளிவா இருக்கா இங்க?
அதுதான் தெளிவாக இருக்கும். வீடியோலாம் தெளிவாக இருக்கும்.
இல்ல
இதுக்காகவே இந்த லைட்டிங்ல நான் செட் பண்ணிருக்கேன். இந்த இது போடுறது மட்டும் நமக்கு ஐடியாவா இருக்கு. ஸ்டுடியோ மட்டும் இந்த லைட்டிங் செட் பண்ணி போடுறது. ஏன்னா நமக்கு ரூம் செட் ஆகல. இப்போ உங்க ரூம்னா நல்லா இருக்கும்.
இல்லைப்ப நம்ம பணங்கள் நம்மளே டப்பிங் கட்டி நம்ம ரெடி பண்ணிடலாம் அவங்க.
ஆமா, 5 லட்ச ரூபா தான் ஆகுமாமா.
இல்லையா, சிம்பிளா நம்ம கூட இருக்க ரூமே.
ஆமா ஆமா ஆமா.
உடையுது.
ரொம்ப இதானா
ம்.
விடு, ஒரு 10 நிமிஷம் போறாங்க மெசேஜ்.
ஜான்சன்.
அதான் சார் மைக்கு, ரெண்டு டிவி, ஒரு சிஸ்டம், ஒரு டிவி, அவ்வளவுதான்.
ம். நாலு வந்துட்டு இருக்காங்க.
டைரக்டர் வரும் டாக்டர் போல இருக்கிறாங்க.
Correct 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 correct. Hi correct. அந்த சாயில் எனக்கு இருக்கு, உண்மைதான்.
கூடிய சீக்கிரம் அவரே அவர் சேனல்ல நேரில் வருவாரு.
ம், ஆமா.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெப்சீரியல் இன்னைக்கு நேற்று தான் 5வது எபிசோட் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
யாரு அந்த சாரி உங்களை மக்களை மகிழ்விப்பது மட்டுமே எங்களுடைய மகத்தான சேவை.
ம்.
8ஆம் தேதி 6வது எபிசோட டீசர் வர சொல்லு.
ம்.
8ஆம் தேதி வர 8ஆம் தேதி சண்டே 6வது எபிசோடுடைய டீசர் 30 செகண்ட் டீசர் வருது. தொடர்ந்து பாருங்க. நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெப்சீரியல் ஸ்டார்ட் பண்றோம், ஃபியூச்சர் ஸ்டார்ட் பண்றோம். ஆமா, வந்து பாருங்க. ரொம்ப நல்ல செய்தி. இல்ல இல்ல, அதான் சில பேர் பார்க்காம இருக்கே அப்படின்னு.
ஆமா.
ஸ்வீட்டி.
இவர்தான் என்ன ஊர் ஊரா சுத்த விட்டார்.
புதுசா வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. கிளியரா வாங்க.
சரிடா விடுடா.
சரி.
திருப்பரங்குன்றத்தில்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மணி ஆயிடுச்சு. உங்க ஊர்ல மழையா வெயிலா? எங்க ஊர்ல வெயில் ஜாஸ்தி. யாரு அந்த சாரு? நேத்து தான் 5வது எபிசோட். உங்களுடைய மேலான கருத்துங்க
அது ராட்சசன் இல்ல மாதிரி இருக்கா?
சார். அதான் ராட்சச சார். வரானே மொட்டை
ஆமா, அப்படி நான் ஆமா, அதேதான்.
இவர்தான் பாருங்க. உங்களுடைய ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. இதுதான் கடையில வந்திருக்காப்ல.
அம்மா நெட்டு ப்ராப்ளமா இருக்காம்மா?
ஏன்டா கட் பண்ணிட்டு வர்றியா இல்லைனா? அரே பாபு, கட் பண்ணிட்டு வர்றியான்னு கேட்டேன்.
ஆ.